வணக்கம். GNEWS TAMIL24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் உள்ள ஸ்ரீ நவசக்தி விநாயகர் திருக்கோவிலை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் கடையடைப்பு மற்றும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் முதல் திருநின்றவூர் வரையில் சாலை விரிவாக்க பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வெங்கல் கிராமத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தின் போக்குவரத்து வசதிக்காக இந்த சாலையை அகலப்படுத்தும் பணி போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் ரவுண்டானா அமைக்க நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. எனவே தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் இருந்து திருவள்ளூர் செல்லும் சாலையில் சுமார் 72 ஆண்டுகளாக ஸ்ரீ நவசக்தி விநாயகர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலை சாலை விரிவாக்க பணிகளுக்காக அகற்ற வேண்டும் என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அறிவிப்பு நோட்டீஸை இக்கோவிலில் ஒட்டியுள்ளனர். இச்செயலுக்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கோவிலை இடிக்காமல் சாலையின் இருபுறமும் சுமார் 60 அடி அகலத்திற்கு உள்ள இடத்தை பயன்படுத்தி சாலை அமைக்க வேண்டும் என வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு கிராம மக்களும் வியாபாரிகளும் கோரிக்கை விடுத்தனர். இருப்பினும் இக்கோவிலை அகற்றும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் முனைப்புடன் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே இச்செயலை கண்டித்து தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் உள்ள அனைத்து வியாபாரிகளும் கடைகளை அடைத்துவிட்டு அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோவில் அருகே பந்தலை அமைத்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்திற்கு எல்லாபுரம் ஒன்றிய குழு உறுப்பினர் சரவணன் தலைமை தாங்கினார். வியாபாரிகள் சங்க தலைவர் கணேசன், செயலாளர் பிரேம்குமார், பொருளாளர் ரவி, கௌரவ தலைவர் ராஜா ஆகியோர் முன்னிலையில் கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட சுமார் 750 பேர் கலந்து கொண்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வெங்கல் காவல் நிலைய போலீசார் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து செல்லுமாறு கூறினர். மேலும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களின் இந்த கோரிக்கை குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துவதாக உறுதியளித்தனர். இதனை ஏற்று போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் அமைதியாக கலந்து சென்றனர். இப்பிரச்சனையால் காலை முதல் மதியம் வரை இப்பகுதியில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த 33 அம்மனம்பாக்கம் பஞ்சாயத்து, தாமரைப்பாக்கம் பஞ்சாயத்தில் 33 அம்மனம்பாக்கத்தில் அமைந்துள்ள நவசக்தி விநாயகர் கோவில் கடந்த 72 ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. இதை நெடுஞ்சாலைத்துறை அகற்ற வேண்டும் என்று நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க இன்றைய தேதியில. இந்த தேதியில அகற்றக்கூடாது. ஆக்சுவலா நெடுஞ்சாலைத்துறையினோட வரைபடத்துல கரெக்டா 0.5 மீட்டர் மட்டும் தான் அடிப்படுது கோவில். நாங்க அதுக்கு பதிலாக இந்த பக்கம் 60 அடி இருக்கு, இந்த பக்கம் இடது பக்கம் 60 அடி இருக்கு. இந்த 60 நாங்க 2 அடி சேர்த்து கூட அந்த பக்கம் தரோம். வலது பக்கத்துல 80 அடி இருக்கு. அந்த 80 அடியும் எடுத்து ஹைவேஸோட இடம், அதை எடுத்து சாலை அமைச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி பல முறை நெடுஞ்சாலைத்துறை, RDO, tahsildar, மாவட்ட ஆட்சியர் என பல முறை மனுக்கள் அளித்துள்ளோம். இதையெல்லாம் செய்யறோம் பாக்குறோம்னு சொல்றாங்க. மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் இல்லை. இது ஏன் அப்படின்னா ஒரு தனிப்பட்ட மனிதனுக்காக, ஒரு தனிப்பட்ட கம்பெனிக்காக நெடுஞ்சாலைத்துறை வந்து இந்த கோயிலை அகற்றணும்னு சொல்லி படாத பாடுபடுறாங்க. இது ஒரு தனிப்பட்ட வின்வின் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்காக இந்த கோயிலை அகற்றத்துக்கு கமிட்மெண்ட்குள்ள போன மற்றவங்க எல்லோருமே இந்த கோயில் எடுக்கணும்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. இந்த நெடுஞ்சாலைத்துறை டிராயிங் போட்டிருக்கு. என்ன, திருநின்றவூர் பெரியபாளையம், இதுதான் விரிவாக்க பணி சாலை அமைக்கப்பட்டது. சாலைக்கு அப்புறம் உங்களுக்கு தேவையான 15 அடி 35 அடிக்கு அண்ணாண்ட இருக்குது கோவில். எதுக்கு எடுக்கணும்? ஒட்டப்பட்டிருக்கிற நோட்டீஸ் என்ன? திருநின்றவூர் டு பெரியபாளையம், இதோட சாலை விரிவாக்க பணி தான். அந்த சாலை விரிவாக்க பணியில அடிபடாத இடையூறு இல்லாம இருக்கும் இந்த விநாயகர் கோவில எதுக்கு எடுக்கணும்னு துடிக்கிறீங்க? எதனால யாருக்காக எடுக்கிறீங்க? பொதுமக்கள் டெவலப்மெண்ட் என்ன டெவலப்மெண்ட்? சாலைக்கு போதுமான வசதி இருக்குது. இந்த பக்கம் 80 அடி, அந்த பக்கம் 80 அடி இடம் இருக்குது. ரோடு போட்டுக்கங்க. எத்தனை இடத்துல கோவில் நடுவுல இருக்குது. இந்த கோவில் வந்ததுல இருந்து தான் இந்த கோவில் இங்க அமைக்கப்பட்ட போது கூட்டுவட்டில 20 குடும்பங்கள் மட்டும்தான் வாழ்ந்துச்சு. இந்த 72 ஆண்டுகளாக படிப்படியாக இந்த விநாயகரால இந்த கோவில், இந்த இடம் எல்லாமே இன்னைக்கு வளர்ச்சி அடைந்து இந்த அளவுக்கு இருக்கு. இங்க ஆதியில இருந்த பூர்ணக்குடி எல்லோருக்கும் தெரியும் இந்த இடம் எப்படி இருந்தது, எத்தனை வீடு இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த கோவில் விநாயகரால இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த வளர்ச்சியால மத்த இதை விட பெரிய டெவலப்மெண்ட் யாருக்கும் வராது. வந்து அவங்களுக்கு இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட் தான் வரும். ஏன்னா கம்பெனிக்காரங்க எடுக்கிறோம்ல, பொதுமக்களுக்காகவோ எதுவும் வர. இதனால இந்த கோவிலால இந்த தாமரைப்பாக்கம் பஞ்சாயத்து, தாமரைப்பாக்கம் பஜார்ல ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இன்னைக்கு வரைக்கும் நடந்ததில்லை. இத அதிகாரிகள் யாரும் நிரூபிக்க தயாரா இருந்தா நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். இந்த கோவிலால பல பேருக்கு பல நன்மைகள், வியாபாரிகளாகட்டும், நீங்க வந்து போறவங்களாகட்டும், வழிபோக்கர்களாகட்டும், எல்லோருமே இந்த கோவிலை வணங்கிட்டு தான் போறான். வணங்கிட்டு போகும்போது எல்லோருக்குமே நல்லது நடக்குதுன்ற ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். இந்த நம்பிக்கையினால இது எடுக்கக்கூடாது. இதுக்கு தேவையான போதுமான இடம் லெப்ட்லயும் இருக்குது, ரைட்லயும் இருக்குது. நெடுஞ்சாலைத்துறை இதை கொஞ்சம் பார்த்து சாலை அமைச்சு இந்த கோயில் போகாதவாறு எங்களுக்கு பண்ணி கொடுக்கணுன்றதான் என் கிராம பொதுமக்கள் சார்பா எங்களோட தாழ்மையான வேண்டுகோள்.
இன்னைக்கு என்ன பண்றீங்க அது சார்?
இன்னைக்கு வந்து பல முறை மனுக்கள் கொடுத்தோம், யாரும் செவி சாய்க்காத காரணத்தினால என்ன சொல்ல வரோன்னு தெரியல. கலெக்ஷன் டீம் கலெக்ஷன் டீம் சொல்றாங்க ஒரு சில அதிகாரிகள். இந்த யாருமே இங்க கலெக்ஷன் டீம் கிடையாது. யாருமே வந்து சுயநலத்துக்காக வந்து உட்கார்ந்து ஒரு ஆளும் கிடையாது. எல்லா வியாபாரிகள், பொதுமக்கள், இந்த கோயிலை கும்பிட்டு போனா நல்லபடியா நடக்குன்ற ஒரு நம்பிக்கை உள்ளவங்க அவங்க தான் உட்கார்ந்துருக்காங்க. இது அவங்க காதுக்கு போல, அவங்க செவி சாய்க்கலன்றதுனால ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமா அமைதியான முறையில பொதுமக்கள் சார்பா இது நடந்துட்டு இருக்குது. இது இந்த மீடியா மூலியமா அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் போய் கன்சிடரேட் பண்ணி இடதுபுறமும் வலதுபுறமும் சாலை அமைச்சு இந்த கோவில் போகாம இருக்க அவங்க செவிக்கு போகணுன்றதுனால தான் இந்த மௌன அமைதி போராட்டம். இது எந்த ஒரு விதத்திலையும் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம அமைதியான முறையில் நடக்குது. இது இந்த மீடியா மூலியமா எல்லோருக்கும் தெரியப்படுத்தி இந்த கோயில் இதே இடத்துல இருக்கணும்ன்றது எங்க பொதுமக்கள் சார்பாக எங்களோட தாழ்மையான வேண்டுகோள்.